ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் டவுன் ஹால் மணிக்கூண்டும்பாங்க. கரெக்டாக இருக்கும் பாருங்க. அதுக்கு ஜஸ்ட் ஒரு 10 ஸ்டெப் நீங்கள் நடந்து வந்தீங்கனாலே போதும். லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ் கடை போட்டிருப்பாங்க. அதான் பூம்புகார். டவுன் ஹால் பக்கத்துலேயே பூம்புகார் பில்டிங் இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் பாருங்கள், இந்த மாதிரி லைனாக டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கட்டில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க. எங்கேயுமே நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம், நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாமே போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்ட்ரைட்டாக அப்படியே வந்துருங்க. சைடில் பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஃபுல்லாமே வந்தீங்கன்னா சரியாக வந்து ஒரு ஆபிதா ஹோட்டல்னு ஒன்று இருக்கும். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் தான் நம்ம கட்டில் திரும்பணும். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக வந்துருங்க, எங்கேயுமே திரும்ப வேண்டாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆபிதா ஹோட்டல் ஒன்று இருக்கா, ரெட் கலர் போர்டில் பில்டிங்கில் இருக்குது பாருங்கள். ஆபிதா ஹோட்டல், எல்லோ கலர் போர்டில் ஆஜியார் ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட் இப்போ பாருங்க, இது ஆஜியார் ஹோட்டல், ஆபிதா ஹோட்டல். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் நீங்கள் திரும்பினீங்கன்னா நம்மளோட கடை தெரியும். ஸோ லக்கி சில்க்கு பெரிய போர்டு அங்கே போட்டிருப்பாங்க, கிரே கலரில். பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், அங்கே மேலே போட்டு பார்த்தீங்களா, லக்கி சில்க் அண்ட் புர்கான் போட்டு பாருங்க. இதுதான் நம்ம ஷாப்பு. இங்கே பாருங்க, இதுதான் நம்ம ஷாப்பு. கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்க.
Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்க லொக்கேட் இருக்குன்னா கோயம்புத்தூர் லொக்கேட் இருக்கு. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டர்ல நம்ம ஷாப் லொக்கேட் இருக்கு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரம்ஜானுக்காக ஜக்காத் சாரி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ 195 சாரி நிறைய பேர் திருப்பி திருப்பி ரிப்பீட் கேட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். 195 ரூபாய்க்கு ஒரு சூப்பரான ஒரு ஜார்ஜெட்ல கொண்டு வந்திருக்கோம். அது போக ஒரு அருமையான ஒரு காட்டன் சாரி இருக்கு பார்த்தீங்களா, இதுவுமே உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுவுமே உங்களுக்கு 195 தான் போட போறேன். நல்ல ஒரு காதி சில்க் காட்டனு, அப்புறம் வந்து டீச்சர்ஸ் காட்டனு, ஸோ இந்த மாதிரி மிக்ஸ் வெரைட்டிஸுமே இருக்குது. டெய்லி யூஸ் பண்றவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னு சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. இது கூட வந்து டிசைனர் கலெக்ஷன்ஸ் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி தான் போட போறோம். எல்லாமே உங்களுக்கு ஃபிளாட் ஆஃபரா 195 கொடுக்க போறோம். ஸோ சீக்கிரமே வேணுங்கிற டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல போய் ஒரு சாரியை நம்ம பார்த்துருவோம். ஆமா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக் சாரி தான். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். வெறும் 195 ரூபா தான் வரும். ஸோ யாருக்கு வேணுமோ தாராளமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து யூனிக்கான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர். நீங்க வந்து ஜக்காத் சாரி யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸ்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனுமே. இங்க பாருங்க, அழகான ஒரு ஆஷ் கலர். ஸோ அழகான ஒரு பெரிய பெரிய ஃபிளாரல் டிசைன்ஸ் போட்டு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. யூனிக்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன். அடுத்தது காமிக்கிற பாருங்க, நல்ல ஒரு டார்க் கலர், நல்ல ஒரு பர்பிள் கலர்ல நல்ல ஒரு ஃபிளவர் டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. பிளாக்குக்கு நல்ல ஒரு பெரிய பெரிய ஃபிளவர் டிசைன் போட்டு சூப்பரா கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, அதுலயே பாருங்க, நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். பிளாக் கலருக்கு எல்லோ கலர் காம்பினேஷன்ல எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளவு ஒரு சூப்பரா கொடுத்துருப்பாங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பிளாக் வித் ஒரு அருமையான ஒரு கிரீன் கலர். ஸோ இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு கலர் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. டிஃபரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் 195 ரேஞ்ச் தான் வரும். ஸோ சீக்கிரமா பை பண்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே பை பண்ணிக்கோங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜக்காத் சாரி எடுத்து கொடுக்குறவங்களுக்கு வீட்டுல எடுத்துட்டு வெளியே வர முடியல எங்களுக்கு. ஸோ உங்களுக்காக எங்களுக்காக வந்து நீங்க வந்து நல்ல குவாலிட்டி போடுங்க நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே அந்த ரேட்டுக்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம் 195 ரூபாய்க்கு. எல்லாமே ஒரு பெர்ஃபெக்டான ஒரு பிரீமியமான ஒரு குவாலிட்டி. டிசைன்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு யூனிக்கா கொடுத்துருப்பாங்க. எல்லாமே வித் பிளவுஸோட இருக்கு. அதுதான் நம்மளோட ஸ்பெஷல்னு சொல்லுவேன். அவ்வளவு அழகா இருக்கும் பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் 195 தான். ஸோ எல்லா டிசைனும் எல்லா பேட்டர்னும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு டிசைனுமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு விதமா இருக்கும். ஸோ ஒரே மாதிரி எதுவுமே இருக்காது. எல்லாமே வெவ்வேறு கலர் வெவ்வேறு டிசைன்ல தான் இருக்கும்.
எது வேணாலும் தாராளமா நீங்க ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, டிசைன்ஸ்லாம் பாருங்க. பர்பிள் கலர் மாதிரி ஒரு அழகான ஒரு கலருக்கு நல்ல ஒரு பார்டர் டைப்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது ஆனியன் பிங்க் கலர். இதுவுமே ரொம்பவே கியூட்டா இருக்கு. கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு டிஃபரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல பெரிய பெரிய ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிஸ்கட் கலர். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா ரொம்பவே யூனிக்காவும் இருக்கு. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பேட்டர்ன்லயே கலர் மட்டும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா அழகா சேஞ்ச் ஆகும். ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு அருமையான ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல சின்ன சின்ன ஃபிளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் இது பாருங்க, எவ்வளவு டாப்பா இருக்கு பாருங்க. சின்ன சின்ன பூ போட்டு யாராவது கேட்டிருந்தா அவங்களுக்கு வேணாலும் நீங்க தாராளமா நீங்க எடுத்து கொடுங்க. இது எல்லாமே உங்களுக்காக ரம்ஜானை முன்னிட்டு இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஜஸ்ட் 195க்கு, அதாவது வித் பிளவுஸோட நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன்னா கண்டிப்பா நம்ம Lucky Silks தான் நீங்க வரணும். அது ஜக்காத்தி எடுத்து கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பா வாங்க. இதை வந்து சும்மா ஸ்டார்டிங் ரேஞ்ச் உங்களுக்கு 195 நான் காமிக்கிறேன். நம்மகிட்ட வந்து ஒரு 225, 235, 295ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ரம்ஜான் டைம்னால என்னால் வீடியோ போட முடியல, அதனால தான் வேற ஒன்றும் இல்லை. ஸோ இல்லாட்டா கண்டிப்பாக நான் வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. செம அழகான ஒரு கலரு, நல்ல ஒரு அருமையான ஒரு க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன சின்ன ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு எவ்வளோ அழகாக இருப்பாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு ஆரஞ்சு கலரில் பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஒரு யூனிக்கான ஒரு டிசைன், டஃபைட்டா காட்டன் சொல்லுவாங்க. ஸோ அந்த காட்டனில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு அருமையான ஒரு கலர், லைட் பிஸ்கட் கலரில். ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் ஜஸ்ட் 195 இந்த ரேஞ்சுக்கு. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ப்ளூ கலரில் பியூர் கிரேப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் இதுவுமே ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. பிளாக் கலரில் நல்ல ஒரு ரோஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது காமிக்கிற பாருங்க, அருமையான ஒரு காட்டன் சாரி. ஸோ ப்ரோசா காட்டன் இதுவுமே அதிலே வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கு. ஸோ இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பியூர் கிரேப் சாரி. ஸோ இதுவுமே அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு பார்த்துட்டு புக் பண்ணிங்கன்னா சாரி அவைலபிள் உங்களுக்கு கிடைக்கும் சீக்கிரமாவே. அடுத்தது பாருங்க, அழகான லைட் ப்ளூ கலரு. அடுத்தது ப்ரோசால பாருங்க எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. ஸோ எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்பவே டாப் மோஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட டிசைனை பொறுத்த வரையும். மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரம் சொல்லிடுமா. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, செம சூப்பராக இருக்கும். அழகான ஒரு கிரீன் கலர், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் பாருங்க, அழகான ஒரு ரெட் கலரில் எவ்வளோ அழகாக இருப்பாருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு அருமையான வெல்வெட் டச்சில் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. இதுவுமே ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு அழகான ஒரு டிசைன்ஸில் போட்டிருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, அருமையான ஒரு red colour, sorry green colour, parrot green கலருக்கு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷனில். ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ஆரஞ்சு கலரில் பர்பிள் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு பார்டர் ஸ்டைலில் பியூர் பன்சி டைப்பில். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வெறும் 195 ரூபா அப்படின்னா நினச்சே பார்க்காதீங்க. கண்டிப்பாக ஷுவராக கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு குவாலிட்டியுமே. ஸ்டஃப் வந்து பார்த்தீங்கன்னா சரியான சாஃப்டாக இருக்கும் மெட்டீரியல். ஏன்னா கொடுக்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கணும். அதே சமயம் வித்து ப்ளவுஸோட இருக்கணும், ரொம்பவும் நல்லா இருக்கணும் குவாலிட்டி. ஸோ அதனால தான் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு ஜஸ்ட் 195 கொடுத்துட்ருக்கேன். நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல், அதாவது மடமடப்பு அந்த அந்த பூனை மாதிரி அந்த மாதிரி இல்லாமல் நல்ல ஒரு பவுடர் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். தெளிவான கலர் தான் கொடுத்துட்ருக்கோம். அடுத்த கலர் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. ஸோ எவ்வளோ அழகான ஒரு க்யூட்டான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலரில் ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ஃபென்டாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க,
நல்ல ஒரு அருமையான ஒரு கலரில் க்ரீன் கலரில் ஃபுல்லாக லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நல்ல ஒரு பீச் கலரில் ஃபுல்லாமே லீஃப் டிசைன்ஸ் தான். ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகேவாம்மா? ஸோ அடுத்த கலர் காம்பினேஷன் காமிக்கிற பாருங்க.
நிறைய சாரீஸ் இருக்கு, நான் வச்சுறேன்.
போடு. அடுத்தது காமிக்கிற பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. நல்ல ஒரு காஃபி ப்ரௌன் கலரில் ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா டிசைனர் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இது 195 தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி, இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ். 195 ரூபாய்க்கு நினச்சே பார்க்காதீங்க. நீங்கள் ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கு அழகாக தாராளமாக நீங்கள் வேர் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்க்கு பாருங்க. இது வந்து ப்ளவுஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா சாரி. இதுவுமே ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு நான் போட்டிருந்த 395 போட்டிருந்த டிசைனர். இப்போ இது ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் இருக்குது. எல்லாமே சோல்ட் ஆயிடுச்சு. இதுவுமே உங்களுக்கு சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். அடுத்து காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு ஜார்ஜெட்டில் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. பியூர் ஜார்ஜெட்டில் ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப யூனிக்கான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் தான். ஸோ மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலரில் ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைனர் ப்ளவுஸ் உடைய கொடுத்துருக்காங்க. 295 ரூபாய்க்கு, சாரி 195 ரூபாய்க்கு. அடுத்த டிசைன் காமிக்கிற பாருங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, கேட்லாக் மாடல். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். ஸோ அடுத்தது கிரேப்பில் வந்துருக்கு பாருங்க. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு, பியூர் கிரேப்பு. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு 195 தான் போடுறேன், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு இந்த கிளாத்தில் கொடுத்துருப்பாங்க, ராசல் கிளாத்தில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க்கோடய இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா blouse. So black blouse with டசல்ஸோட இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 195 ரேஞ்ச் தான் வரும். ஸோ அடுத்தது பாருங்க, லாஸ்ட்டு இங்கே பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் இருக்குது. ஸோ இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான் போட்டு தரேன். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் டைப்பு, அதாவது நீங்கள் வந்து மெயின்டைன் ஃப்ரீ பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஸோ அடுத்த கலர் காமிக்கிற பாருங்க, அழகான ஒரு ஆரஞ்சு கலர் வித் ஒரு அருமையான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 195 தான். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா நேரா நம்ம Lucky Silks வாங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக இருக்கும். புது புது டிசைன்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பாருங்க, எல்லா டிசைனுமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வித் ஜரி பார்டரோட இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. இதில் எம்ஆர்பி போட்டிருப்பாங்க. இருந்தாலும் நம்ம Lucky Silksல ஆஃபர் கொடுக்கணும் கண்டிப்பாக. எப்பவுமே நம்ம ஆஃபர் கொடுத்து கொடுத்து பழகிட்டோம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு கலர் காம்பினேஷன் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஸோ ஒரு ப்ரீமியமான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு டிசைனு பாருங்க. அடுத்து காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலரு. இது எல்லாமே ஜஸ்ட் 195 தான். ஸோ எது வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ஒன்றே புக் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் வேணும், பூனம் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக ஃபஸ்ட்டு நான் போட்டதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சம் ஸ்டிஃப் மெட்டீரியல் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு காட்டன் சாரி நீங்கள் பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கோல்டன் கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ரெட் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு அருமையான கலர் கொடுத்துருக்காங்க. பாருங்க, காஃபி ப்ரௌன் வித் ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ பார்டர். ஸோ அடுத்தது நல்ல ஒரு கிரீன் வித் ஒரு அருமையான சின்ன ஒரு பிங்க் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் வித் ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. மயில் டிசைன்ஸ் போட்ட மாதிரி ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெப்சி ப்ளூ பார்டர். அடுத்தது பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பாட்டில் கிரீன் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு ஃப்ளாரல் டிசைன்ஸ் போட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மெரூன் கலருக்கு நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர் பார்டர். இதுவுமே பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாகவும் அவ்வளோ சூப்பராகவும் இருக்குது. மிஸ் பண்ணிட வேண்டாம். அடுத்தது பாந்தினியில் ஒரு அருமையான ஜரி பார்டர் கொடுத்து ரொம்பவே சூப்பராக ஃபேண்டாஸ்டிக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அடுத்தது ஃபைனல் கலருக்கு வந்துட்டோம். ஸோ இன்னொரு கலர் ஒன்று இருக்குது. பாருங்க, அழகான ஒரு கிரீன் வித் ஒரு அழகான ஒரு டார்க் ப்ரௌன் வித் ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் பார்டரோட கொடுத்துருக்காங்க. அடுத்த கலரு ஒரு லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கலரு. நல்ல ஒரு பாட்டில் க்ரீன் கிடையாது, சட்னி க்ரீன் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கலருக்கு நல்ல ஒரு சூப்பரான செல்ஃப் டிசைனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டு முடிச்சிட்டு, இப்போ இதில் எது வேணும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரம்ஜான் இருக்கனால என்னால் அடிக்கடி வீடியோ போட முடியல. ஸோ ஏதாவது ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ அந்த மாதிரி நான் அப்லோட் பண்ண முடியும். ஸோ பிஸி டைம் ஆரம்பிச்சிருச்சு, அதனால பண்ண முடியல. டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க தாராளமாக நம்ம ஷாப்புக்கு டேரெக்டாக வாங்க. கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தாறுமாறாக இருக்குது. ரேட் ரொம்பவே ரீசனபிளாக கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாம நம்ம ஷாப் வந்து விசிட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.